Snow Music Studio.
தமிழாரத்தின் விசேட செய்தி ஒன்று. கடந்த ஒன்பது ஆண்டுகளாக கனடாவில் பிரதமராக வகித்து வரும் ஜஸ்டின் ட்ரூடோ அவருக்கு எதிராக நெருக்கடிகள் அதிகரித்து வந்த நிலையில் பதவி விலகுவதாக அறிவித்துள்ளார். கட்சி அதன் புதிய தலைவரை தேர்ந்தெடுத்த பிறகு கட்சித் தலைவர் பதவியிலிருந்தும் பிரதமர் பதவியிலிருந்தும் நான் விலக விரும்புகிறேன் என்று ஐம்பத்தி மூன்று வயதான ஜஸ்டின் ட்ரூடோ செய்தியாளர் கூட்டத்தில் கூறினார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் பிரதமரான கணம் முதலே கனடாவுக்காகவும் கனடிய மக்களுக்காகவும் பாடுபட்டு வந்துள்ளேன். நடுத்தர மக்களின் மேம்பாட்டுக்காக உழைத்துள்ளேன். கொரோனா தொற்று காலத்தில் மக்கள் ஒருவருக்கொருவர் தோள் கொடுத்ததை கண்ணுற்றேன். வட அமெரிக்க கண்டத்தில் தடையில்லா வர்த்தகம் நீடிக்க உழைத்தேன் என்றார். கடந்த கால செயற்பாடுகளை விவரித்த பிறகு அவர் தனது பதவி விலகல் குறித்த அறிவிப்பை வெளியிட்டார். குடும்பத்துடன் நடத்திய நீண்ட ஆலோசனைக்கு பிறகு பதவி விலகும் முடிவுக்கு வந்ததாக அவர் கூறினார். தனது வெற்றிக்கு அவர்களது ஆதரவே காரணம் என்றும் கூறினார். தனது பதவி விலகல் முடிவு குறித்து நேற்று இரவு உணவின் போது குழந்தைகளிடம் தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தமிழாரம் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
New Ranganas Thanga Surangam, Markham and Steeles, six zero five five Steeles Avenue East, C one zero two.